பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 22 மற்றும் 23. இதோ, கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவருடைய பெயரால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். உங்களுடைய குடும்பம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய குடும்பத்தை போல் திரு குடும்பமாய் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. நீங்கள் இந்த உலகத்தில் திருக்குடும்பமாய் வாழும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய உள்ளத்தில் அனுதினமும் கடந்து வருவார். அவர் பாலன் இயேசுவாக உங்களுடைய குடும்பத்திலும் வந்து பிறப்பார். யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ, நீங்கள் உருக்கமாக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். குழந்தை இயேசுதாமே தன்னுடைய தந்தையிடம் பரிந்து பேசி, அன்னை மரியாள் தன்னுடைய மகனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அவர் கொடுப்பார். இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், அநேக மருத்துவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அநேக பிள்ளைகளை பார்த்து உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் குழந்தை பாக்கியமே இருக்காது, அதற்குரிய சிம்டம் எதுவும் இல்லை என்று அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, உடல் உறுப்புகளை உருவாக்கியவர் நம் ஆண்டவர், நம்மை படைத்தவர் நம் ஆண்டவர், மருத்துவர்களுக்கு அறிவாற்றலை கொடுத்தவர் நம் ஆண்டவர். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். அதற்கு முன்பாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீங்களே உங்களை தயாரித்து கொள்ள வேண்டும். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இம்மானுவேலின் தெய்வமே, எங்களுக்குள் கடந்து வாரும், எங்களோடு வந்து தங்கும், எங்களுடைய உள்ளத்தில் நீர் பிறந்தருளும், நீர் எங்களோடு இருந்தருளும் என்று சொல்லி நீங்கள் அவரிடம் கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கக்கூடிய வேளையிலே அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலும் அவர் கடந்து வந்து இம்மானுவேலராய் உங்களோடு கூட இருப்பார். அதைத்தான் நாம் வாசிக்க கேட்டோமே அழகாக. இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவர் என்று. அப்படி என்றால் இம்மானுவேலர் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அப்படி என்றால் கடவுள் எப்பொழுதுமே நம்மோடு இருக்கின்றார். ஒரு நிமிடம் கூட அவர் நம்மை விட்டு பிரிவதாக இல்லை. ஆனால் நாம் தான் அவரை விட்டு பிரிந்து செல்கின்றோம். இம்மானுவேலர் நம்மோடு கூட கடந்து வருகின்றார். பரிசுத்த நாதர் நம்மோடு தங்க ஆசைப்படுகின்றார். நாம் அவரை விட்டு வழி விலகி போகின்றோம். எனவே வாழக்கூடிய நாட்களிலே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நேரங்களிலே ஆண்டவரை தேடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய அனுபவம் இல்லை என்றால் நாம் கேட்போம், ஆண்டவரே நீர் எங்களோடு இருப்பதற்காகவும் எங்களை பாதாளத்திலிருந்து மீட்டு ரட்சிப்பதற்காகவும் தேடி வந்தீரே, இந்த நாளில் நான் ஒரு வெறுமையை சந்திக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கை ஒரு பாலை நிலத்தை போல் இருக்கின்றதே, இந்த நாளில் என்னுடைய உள்ளத்தில் வந்து நீர் பிறந்தருளும், நீரே எனக்கு கற்றுத்தாரும், எல்லா காரியங்களையும் சொல்லித்தாரும் என்று சொல்லி நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்திலே அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இதைத்தான் எசாயா இறைவாக்கினர் வழியாக அவர் பேசினார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 8:8 எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இம்மானுவேலே, அதன் கிளைகள் உன் நாட்டின் பரப்பையெல்லாம் நிரப்பி நிற்கும். அப்படி என்றால் இம்மானுவேலர் என்கின்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஆணி வேராக இருக்கின்றார். ஒரு மரத்திற்கு ஆணி வேர் மிகவும் அவசியம். மரத்தின் ஆணி வேரை நாம் வெட்டிவிட்டால் அந்த மரம் கருகி போய்விடும். நாம் ஆண்டவருடைய கிளைகளாக இருக்கின்றோம். ஒரு மரம் இருக்கிறது என்றால் அதற்கு கிளைகள் இருக்கும். நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்கின்றோம். அந்த ஆணி வேரோடு ஒன்றித்து இருக்கிறபடியினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இம்மானுவேலராக நமது வாழ்க்கையிலும் நமது உள்ளத்திலும் நம்முடைய வீட்டிலும் அவர் கடந்து வந்து அங்கே பிறப்பதற்கு ஆசைப்படுகின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவரை உதறி தள்ளிவிட்டு மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டும் உலகத்திற்கு பின்பாகவும் அலைந்து திரிந்து சிற்றின்ப நாட்டங்களில் விழுந்து ஆண்டவரை இழந்து போய் நாம் தவிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எல்லா வருடமும் நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகின்றோம், புது வருடத்தை கொண்டாடுகின்றோம். உண்மையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இம்மானுவேலின் தெய்வம் என்னோடு கூட இருக்கின்றாராம், இம்மானுவேலர் என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்றாராம், என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்றாராம் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். எனவேதான் நம்மோடு இருக்க பிறந்த இம்மானுவேலராய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே தேடக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 11வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஈசா என்னும் அடிமரத்தில் இருந்து தளிர் ஒன்று துளிர்விடும், அதன் வேர்களில் இருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும். அதில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது பாருங்கள். இங்கே தந்தை கடவுள் ஆணி வேராக இருக்கின்றார். அதில் இருந்து ஒரு தளிர் வருகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த தளிர் வருகின்ற கிளையோடு நாம் ஒன்றித்திருக்கின்றோம், நாம் இணைக்கப்பட்டு இருக்கின்றோம். எனவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி 15வது அதிகாரம் 5வது இறைவார்த்தைகளில் சொல்லி இருக்கின்றார். 4, 5, 6 வாசித்து பாருங்கள். நான் திராட்சை கொடி, நீங்கள் என்னில் இணைந்திருந்தால் நீங்கள் கனி கொடுப்பீர்கள் என்று. எனவே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருப்போம், அதற்கு முயற்சி செய்வோம். உண்மையிலே அவர் நம்மை வழி நடத்துவார். இதுவரை மனிதர்களை சார்ந்திருந்தது போதும், மனிதர்களை தேடி சென்று அவர்களுடைய இறக்கையின் கீழ் அமர்ந்து இருந்த நாட்கள் போதும். ஆண்டவருடைய மரத்தின் கிளைகளில் நாம் உறுப்பினராக இருக்க இந்த நாளிலே முயற்சி செய்வோம். உண்மையிலே நம்மோடு இருக்க பிறக்க வந்திருக்கக்கூடிய இம்மானுவேலரை நாம் ஏற்றுக்கொள்வோம். அவர் உங்களுடைய குடும்பத்தில் தங்குவார். எனவே என்னோடு இணைந்து சிறிது நேரம் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்திருக்கின்றீர், எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். உமது பிறந்த நாளை கொண்டாட தயாரித்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து இருக்கின்றீர். ஏனென்றால் நாங்கள் உம்மோடு இணைந்து இருக்க எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். உம்மோடு இணைந்து இருக்கும் பொழுது எங்களை யாரும் அசைக்க முடியாது தகப்பனே. சாத்தான் புயல் போல் பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் நாங்கள் அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியிலே வர நீர் எங்களுக்கு உதவி செய்கின்றீர் தகப்பனே. நீர் எங்களோடு தங்கும் அப்பா, எங்களை விட்டு கடந்து போய்விடாதபடி ஆண்டவரே, வறண்ட நிலமாக தரிசி நிலமாக இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையில் நீர் கடந்து வாரும் தகப்பனே. நாங்கள் எப்பொழுதும் உம்மை சிக்கன பிடித்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாட்களில் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை ஆசீர்வதியும். இம்மானுவேலின் தெய்வமே, எங்களோடு தங்கும் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து ஆண்டவரோடு இணைந்து இருப்போம். அவர் நம்முடைய உள்ளத்தில் தங்குவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.